மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா செம்பியானேந்தல் கிராமத்தில் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மந்தை அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா திங்கட்கிழமை தொடங்கப்பட்டு யாகசாலையில் வேத மந்திரங்கள் ஓத கலச தீர்த்தங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் யாகசாலையில் இருந்து கலச தீர்த்தங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க கலசத்திற்கு கொண்டுவரும் வேளையில் கருட பகவான் கோவில் கோபுர உச்சியில் வட்டமிட ஓம் சக்தி ஓம் சக்தி மக்கள் பத்தி பரவசத்தில் கோஷமிட மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சென்றனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.